ஒரு சமயம் சாதுர் மாசியத்தை ஒட்டி ஸ்ரீமடத்திலேயே முகாமிட்டு இருந்தார் மகாபிரிவா வித்வத் விவாதங்கள்லாம் நடந்துட்டு அந்த சமயத்தில் வழக்கத்தை விட அதிகமான பக்தர்கள் மகாபெரியவாவில தரிசனம் பண்ண வந்திருந்தா அந்த கூட்டத்தில் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணி ஒருத்தரும் இருந்தா அவள் முகத்தை பார்க்குறச்சியே ஏதோ ஒரு கலக்கம் அதில் ஒட்டிண்டிருக்கிறது தெரிஞ்சது மகாபெரிவாவில் அவள் தரிசிக்கிற முறை வர்றதுக்குள்ளே கிட்டத்தட்ட கதறி அழுதுடுற நிலைமைக்கே போயிட்டாள் ஆச்சாரியா முன்னால் வந்து நின்னதும் எதுவுமே சொல்லாமல் கேவி கேவி அழ ஆரம்பிச்சிட்டா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குற மாதிரியான பாவனையோட அந்த பெண்மணியை பார்த்தார் மகா சுவாமி நான் ரொம்ப பயந்து போயிருக்கேன் எனக்கு சீக்கிரமே உசுறு போயிடுமோ என்னோட பொண்ணுகள் அனாதை ஆகிடுவாளோன்னு தோன்றுறது நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு தழுத்தழுப்பான குரலில் சொன்னான் அவள் இன்னும் முழுசாக சொல்லி முடிக்கலைங்கிறத புரிஞ்சின்றவர் மாதிரி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தார் ஆச்சாரியா அதுக்கப்புறம் அந்த பெண்மணியே தொடர்ந்து சொல்ல ஆரம்பித்தாள் ஆற்றுலேருந்து நான் வெளியில் வர்ற சமயத்தில் எங்கேருந்தோ ஒரு காக்கா பறந்து வந்து என் தலையில் தட்டிட்டு போகிறது சில சமயம் என் தலையிலேயே ரெண்டு மூணு வினாடி உக்காந்துட்டு கூட போகிறது நானும் ஆற்றுக்கு பக்கத்தில் எங்கேயாவது மரத்தில் கூடு கட்டியிருக்குமோ நாம் அந்த பக்கமாக வர்றதால விரட்டுறதுக்காக இப்படி பண்ணுறதோன்னு நினச்சேன் ஆனால் பக்கத்தில் எங்கேயுமே காக்கா கூடு கட்டலை அதோட இங்கே தான் அங்கே எந்த வித்தியாசமும் இல்லாமல் நான் எங்கே வெளியில் போனாலும் ஏதாவது ஒரு விதத்தில் எங்கே இருந்தாவது ஒரு காக்கா வந்துடுறது எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல காக்கா தலையில் தட்டக்கூடாது அவசகுணம்னு சொல்றா சில பேர் இது மரணகண்டம்னு பயமுறுத்துறா எனக்கு ரெண்டு பொன் குழந்தைகள் இருக்கா அவளுக்கு எல்லாமே நான் தான் அவளை அனாதையாக விட்டுட்டு போய்டு வேணும்னு பயமாக இருக்கு பெரியவா சொல்லி முடிச்சவ கண்ணிலேருந்து ஜலம் பெருகி வழிஞ்சுது புடவ தலைப்பால வாயை பொத்திண்டு அழுகையை அடக்கிண்டு நின்னா அவளை ஒரு தடவை நிமிந்து பார்த்தார் மகா பெரியவா காக்கா தட்டி தின்னா அபசகுணம் மரணகண்டம்னு மாத்திரம் அர்த்தம் பண்ணிக்கக்கூடாது நாம் ஏதோ கடன் வச்சுருக்கோம்னு அது உணர்த்துறதுன்னு புரிஞ்சுக்கணும் ஏன்னா பித்ருக்களுக்கு சிரார்தம் பண்ணுறச்சே காகத்துக்கு தானே அன்னம் வைக்கிறோம் அதனால் உன்னோட குடும்பத்தில் பித்ருக்கடன் எதுவும் பாக்கி இருக்கான்னு பாரு அதை ஒன்றால் பெருசாக செய்ய முடியாட்டாலும் சாஸ்திரங்களை சொல்கிறத அனுசரித்து வாத்தியார்கள் கிட்ட கேட்டு சிம்பிளாவது அந்த காரியங்களை பண்ணிவிடு தினமும் கைப்பிடி அன்னமாவது காக்காய்க்கு வெய்யி சனிக்கிழமைகளில் சிவாலயத்துக்கு போய் தரிசனம் பண்ணு அங்கே நல்லெண்ணெய் தெய்வம் ஏற்றி வச்சு கும்பிடு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் கனிவோடு சொன்னார் கருணாமூர்த்தி தன்னோட பயமெல்லாம் போயிடுத்துங்கிறதுக்கு அடையாளமாக பவ்யமாக மகா பெரியவாளன் நமஸ்காரம் பண்ணிவிட்டு பிரசாதம் வாங்கிட்டு புறப்பட்ட அந்த பெண்மணி இந்த லோகத்தில் ஒரே ஒரு ஜீவராசியை மட்டும்தான் நாம் அதோட உண்மையான பெயரை சொல்லி கூப்பிடுறோம் அது எதுன்னு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு பெரியவா கேட்டார் மனுஷாவ தான் அவா அவா பேரை சொல்லி கூப்பிடுறோம்னு சிலர் சொன்னான் இன்னும் கொஞ்சம் பேர் தங்களுக்கு பிரியமான நாய் பூனைக்கெல்லாம் கூட பேர் வச்சு கூப்பிடுறவா உண்டு அப்படின்னு சொன்னான் எல்லாத்தையும் அமைதியாக கேட்டுட்ட பெரியவா நீங்கள் சொல்கிறதெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கோ இல்லை மிருகத்துக்கோ நாமளாக வைக்கிற பேர் பொதுவான பேர் கிடையாது சரி நானே சொல்லிடுறேன் சொல்லிட்டு கொஞ்சம் நிறுத்தினார் காக்காவை தான் நாம் அதோடய பேரை சொல்லி கூப்பிடுறோம் அதுக்கு அன்னத்தை வச்சுட்டு கா கான்னு தானே கூப்பிடுறோம் கோமா தான் நாம் கும்பிடுற பசுவை கூட லக்ஷ்மி வான்னு தான் கூப்பிடுறோம் வான்னு சொல்கிறதில்ல ஆனால் காக்காவை மட்டும்தான் இப்படி சொல்கிறோம் மகா பெரியவா சொல்ல எல்லாரும் சிலிர்த்து போனான் அந்த சமயத்தில் இன்னொரு கேள்வி எழுப்பினார் ஆச்சாரியா கா கான்னு கூப்பிடுறோமே அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா பெரியவாளே சொல்லிட்டார் என்கிற தைரியத்தில் சிலர் அதோட பேர் அப்படின்னு குரல் கொடுத்தா அதோட பேர் சரி அதுக்கு அர்த்தம் என்ன ஏன் அப்படி கூப்பிடுறோம் பெரியவா கேள்விக்கு அப்புறம் மறுபடியும் மௌனம் ஏன்னா ஏதோ ஒரு ஜீவன் விதிவசத்தால் காக்காயா பிறவி எடுத்திருக்கு நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறதும் ஜீவன் தானே ஆன்மா ஒன்று தானே தான் அத கூப்பிடுற சாக்கில் காப்பாத்து காப்பாத்துன்னு வேண்டிக்கிறோம் கார்னா காப்பாத்துன்னு ஒரு அர்த்தம் காகம் பித்ரு ரூபம்னு உண்டு பித்ருக்களை பார்த்து காப்பாத்துங்கோன்னு வேண்டிக்கிறதாவும் அர்த்தம் பண்ணிக்கலாம் எல்லா ஆன்மாவும் ஒண்ணுதான் அப்படின்னு அத்வைத விளக்கம் கார்னா காப்பாத்துன்னு வேண்டிக்கிறதா இன்னொரு விளக்கம் சாதாரண காக்கையை உதாரணமாக வச்சுட்டு இப்படி அற்புதமான விளக்கங்களை பெரிவா சொல்லி முடிச்சதும் அதை ஏத்துன்றதுக்கு அடையாளமா ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர கோஷம் அங்க பெருசா எழும்பி ஒலிச்சது